வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
கோவை மேட்டுப்பாளையம் ஆலாங்கொம்பு பகுதியில் நாகலிங்கேஸ்வரர் கோயில் உள்ளது. உலக நன்மை வேண்டி சிறப்பு திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அனாதி சேவா அறக்கட்டளை சார்பில் விழா நடத்தப்பட்டது. 100 சிவாலயங்களில் திருவாசகம் பாடி கேதார்நாத் சிவன் ஆலயத்தில் நிறைவு செய்யும் நோக்கில் கடந்த ஜூலை மாதம் இந்த திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இன்று ஆலாங்கொம்பு நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் முற்றோதுதல் நடைபெற்றது. மாணிக்கவாசகர் திருவுருவப் படம் வைத்து சிறப்பு பூஜை நடத்தினர். ஒரே இடத்தில் நூற்றுக்கணக்கான பெண்கள் சிவபெருமான் முன்பு திருவாசகத்தை இடைவிடாது சுமார் 5 மணி நேரம் பாடி வழிபாடு நடத்தினர்.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழா கடந்த டிசம்பர் 19ஆம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கியது. கடந்த டிசம்பர் 29ஆம் தேதி பகல் 10 உற்சவம் நிறைவுற்ற நிலையில் டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் திறப்பு நடைபெற்றது. ராப்பத்து உற்சவத்தில் 9ஆம் நாளான இன்று முத்து நேர்கிரீடம் சாற்றி மஞ்சள் வர்ண பட்டுடுத்தி மூலஸ்தானத்தில் இருந்து புறப்பட்டு பரமபத வாசலில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ராப்பத்து 9ஆம் நாள் உற்சவத்தில் சொர்க்கவாசல் திறப்பில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நம்பெருமாளுடன் ரங்கா ரங்கா என பக்தி பரவசத்துடன் சொர்க்கவாசலை கடந்து தரிசனம் செய்தனர். இரவு 8 மணி வரை சொர்க்கவாசல் வழியாக பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். இரவு 10:30 மணிக்கு மீண்டும் நம்பெருமாள் மூலஸ்தானம் சென்றடைவார்.
சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜர் திருவாரூரில் பிறந்து திருவையாறு காவிரிக்கரையில் 1847ஆம் ஆண்டில் முக்தியடைந்தார். அவர் இயற்றிய தெலுங்கு கீர்த்தனைகள் கர்நாடக சங்கீத உலகில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இசை பிரியர்களிடையே ஆழமான தாக்கத்தை உருவாக்கின. ஆண்டுதோறும் திருவையாற்றில் அமைந்துள்ள அவரது அதிஷ்டானத்தில் தியாக பிரம்ம மகோத்சவ சபை சார்பில் ஆராதனை விழா நடத்தப்படும். அதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு 179வது ஆராதனை விழா ஜனவரி 3ஆம் தேதி தொடங்கியது.
சிகர நிகழ்ச்சியான இன்று நூற்றுக்கணக்கான இசை கலைஞர்கள் பஞ்சரத்தின கீர்த்தனை பாடினர். நாட்டை, கவுளை, ஆர்மி, வராளி ஸ்ரீ ராகங்களை பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். விழாவில் முன்னணி இசை கலைஞர்கள் சுதா ரகுநாதன், மகதி, நித்யஸ்ரீ மகாதேவன், புல்லாங்குழல் ரமணி உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான கர்நாடக இசை மற்றும் வாத்திய கலைஞர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக தியாகராஜர் உருவ சிலைக்கு சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனை காட்டப்பட்டது.